சினிமா என்கின்ற இந்த பிரபஞ்சத்தையே ஆட்டி படைக்கும் இந்த சாதனத்தை எம்ஜிஆர் ஆட்டி படைத்தார். அவர் சொன்னதை நாம் தொடர்ந்து கடைபிடித்தால் இப்போது நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த துன்பங்களிலிருந்து நாம் முழுமையாக விடுதலை பெறலாம். உயர்றமோ தாழ்றமோ இந்த உலகத்துல நாம் தலைவணங்கி வாழன்னு அவசியமே கிடையாது. எப்பவுமே தலை நிமிர்ந்து வாழலாம். அதுக்கு ஒரே வழி, ஒவ்வொருத்தரும் தன்னை அறியணும். ஒருவன் தலைவராவதற்கு என்ன தகுதி வேண்டும்? மானம் பெரியதென்று மானாக வாழ வேண்டும். தன்னை தானே அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்ல வேண்டும். ஒண்ணு, ஒவ்வொரு மனிதனும் சாமியா வாழணும், இல்லைன்னா சாமிக்கு பிள்ளையா வாழணும். அதற்கு ரெண்டு விஷயம் செய்யணும். எப்படி? நேர்மையா வாழ்ந்தா சாமியா வாழலாம். எம்ஜிஆர் எந்த வகையில் மற்ற எல்லோரையும் விட மிக உயர்ந்து நிற்கிறார் என்று யோசித்து பார்த்தால் அனைவருக்கும் அறிந்த விடைதான். சினிமா என்கின்ற இந்த பிரபஞ்சத்தையே ஆட்டி படைக்கும் இந்த சாதனத்தை எம்ஜிஆர் ஆட்டி படைத்தார். சினிமா என்கின்ற மகா சக்தியை எம்ஜிஆர் தனது மகா சக்திக்குள், அந்த கட்டுக்குள் கொண்டு வந்தார். கொண்டு வந்து துஷ்பிரயோகம் செய்யவில்லை, நல்லதற்கு பயன்படுத்தினார். சினிமாவின் வாயிலாக ஒவ்வொரு அணுவிலும் இந்த சமுதாயத்தை சீர்திருத்த நினைத்தார், மேம்படுத்த நினைத்தார், மேலாண்மை செய்ய துடித்தார், உலகத்தை பண்படுத்த நினைத்தார். மானுட வாழ்வில் இந்த சமூகத்தில் ஒரு சுமூகம் காண துடித்தார், வெல்லவும் செய்தார். அவர் சொன்னதை நாம் தொடர்ந்து கடைபிடித்தால் இப்போது நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த துன்பங்களிலிருந்து நாம் முழுமையாக விடுதலை பெறலாம். எத்தனை பாடல்களை அப்படி பயன்படுத்தினார். அப்படிப்பட்ட பாடல்களில் மிக உச்சகரமான பாடல் எம்ஜிஆர் வேட்டைக்காரனில் கதாநாயகனாக நடித்து, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், அந்த பாடல். எம்ஜிஆர் மாபெரும் கருத்துக்களை மிக எளிமையாக சின்னஞ்சிறார்களும் உணரும் வண்ணம் அள்ளி கொடுத்த பாடலில் இந்த பாடல்தான் தலையாய பாடலோ என்று கூட நினைக்க தூண்டுகிறது இந்த பாடல். வேட்டைக்காரன், தேவர் பிலிம்ஸ் படம், எம்ஜிஆர் கதாநாயகன், சாவித்ரி கதாநாயகி, திரையிசைத்திலகம் கே வி மகாதேவன் இசையமைப்பாளர், கவியரசர் கண்ணதாசன் பாடலாசிரியர். இந்த பாடலுக்கு குரல் கொடுத்தவர் தெய்வ குரலோன் திரு நாவுக்கரசன் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள். எம்ஜிஆர் இதில் அந்த கிட்டார் இசைக்கருவியோடு, அந்த கௌபாய், அந்த தொப்பி, அந்த உடையோடு அப்படி பார்க்கும் போதே கச்சிதமான உடம்பாக எம்ஜிஆர் அந்த கிதாரை இசைத்து கொண்டு இந்த பாடலுக்கு அவர் நடந்து வருவது அப்படி ஒரு கர்லாக்கட்டை நடந்து வருவது போல் இருக்கும். அப்படி ஒரு கட்டுமஸ்தான உடல். எம்ஜிஆரை பார்த்த உடனேயே சோம்பேறி கூட துள்ளி குதித்து எழுந்து ஓடுவான் என்கின்ற விறுவிறுப்பை, சுறுசுறுப்பை ஊட்டுகின்ற ஒரு உருவம் எம்ஜிஆருக்கு.
அந்த ஒரு ஆரோக்கியமான அந்த உணர்வோடு எம்ஜிஆர் நாம் ஆரோக்கியம் பெற இந்த பாடலை கொடுப்பதாக கண்ணதாசனின் வார்த்தைகள். பாடலின் துவக்கமே முழுமையான விழிப்புணர்ச்சியை ஊட்டுகின்ற பாடல். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உயர்றமோ தாழ்றமோ இந்த உலகத்துல நாம் தலை வணங்கி வாழன்னு அவசியமே கிடையாது. எப்பவுமே தலை நிமிர்ந்து வாழலாம். அதுக்கு ஒரே வழி, ஒவ்வொருத்தரும் தன்னை அறியணும். அதாவது நீ உன்னை அறியணும். பாருங்க, அரிஸ்டாட்டில், பிளேட்டோ, சாக்ரடீஸ் இந்த வழி வந்தவர்களெல்லாம் நமக்கு உணர்த்தியது, உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால். சொல்லுவது சாதாரணமாக இருக்கலாம். நமது சித்தர்கள் சொன்னது என்ன? ஒவ்வொருவரும் தன்னை அறிய வேண்டியது தானே அவர்கள் சொன்னார்கள். எதை சித்து என்றார்கள் சித்தர்கள்? ஒவ்வொருவரும் தன்னை உணர்வது. தன்னை உணர்வது என்றால் தானாகிய இந்த ஜீவாத்மா ஒன்றொன்றும் பரமாத்மா என்று உணர்வது. பரமாத்மா என்று உணரும் போது உனக்குள் இருக்கக்கூடிய சக்திகளை நீ உணர்வது, நீயே ஒரு மாபெரும் சக்தி என்று உணர்வது. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். அப்புறம் போராடுவது என்பது யதார்த்த விஷயம், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நாம் வாழலாம். அடுத்து கொண்டு வர பாருங்க கண்ணதாசன், மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? நம்ம கிட்ட எது இருந்தாலும் இல்லாட்டியும் மானம் என்பதுதான் பெரியது. மானம் உயிரினும் பெரிதாக ஓம்பப்படும் என்பதுதானே அனைத்து சான்றோர்களின் வாக்கு. மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களைத்தான் மான் என்று சொல்வார்கள். அப்புறம் தன்னை தானும் அறிந்து கொண்டு, ஒவ்வொருத்தரும் தன்னை தானே அறிந்து கொண்டு ஊருக்கு சொல்பவர்கள் தலைவர்களாகிறார்கள். பாருங்க, ஒருவன் தலைவராவதற்கு என்ன தகுதி வேண்டும்? மானம் பெரியதென்று மானாக வாழ வேண்டும். அப்புறம் தன்னை தானே அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்ல வேண்டும். அவர்கள்தான் தலைவன். இதே மாதிரி தலைவனாவதற்கு பெற்றால் தான் பிள்ளையாவில கவிஞர் வாலி எம்ஜிஆர் எழுதிய பாடல், கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். அங்கும் நாம் தலைவனாக வழி என்னது? கருணை இருக்கணும், கடமை இருக்கணும், பொறுமை இருக்கணும், தலைவனாகலாம். இங்கே எப்படி இருக்கணும்? ஒவ்வொருத்தரும் மானத்தை காப்பாற்றி தன்னை தானும் அறிந்து கொண்டு பிறருக்கு சொன்னால் தலைவனாகலாம். அடுத்து பாருங்க, உன்னை அறிந்தால் பாட்டுல, பூமியில் நேராக வாழ்பவர்களெல்லாம் சாமிக்கு நிகர் இல்லையா?
பூமியில வாழ்க்கையை நேர்மையா வச்சிருக்கவங்கெல்லாம் சாமிக்கு நிகரானவங்க. அப்புறம் பிறர் தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை. ஒண்ணு, ஒவ்வொரு மனிதனும் சாமியா வாழணும், இல்லைன்னா சாமிக்கு பிள்ளையா வாழணும். அதற்கு ரெண்டு விஷயம் செய்யணும். எப்படி? நேர்மையா வாழ்ந்தா சாமியா வாழலாம். பிறர் தேவை அறிந்து கொண்டு அவன் கேட்காமலேயே வாரி கொடுத்தா நீ சாமிக்கு பிள்ளையா வாழலாம். ஒண்ணு சாமியா வாழணும், இல்ல சாமிக்கு பிள்ளையா வாழணும். ரெண்டும் இல்லாம வாழ்ந்தா எப்படி? ஆக உன்னை அறிந்தால் இந்த பாட்டுல ஒவ்வொருவரும் தன்னை அறிந்து தலைவனாகி மானம் காத்து சாமிக்கு நிகராகவோ அல்லது சாமிக்கு பிள்ளையாகவோ வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட ரிசல்ட் கிடைக்கும் தெரியுமா? மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் மலர் மாலைகள் விழுந்துவிடும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ்ந்தும் விடுவார்கள். ஆக நம்ம ஒரு சபையில் நடந்து போனால் அங்க ரெட் கார்பெட் போட்டு ரெண்டு பக்கம் பூத்தூவி வரவேற்பது. அப்போ மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் மலர் மாலைகள் விழுந்துவிடும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று பிறர் நம்மை போற்றியும் புகழ்வார்கள். இது நடக்கணும்னா இதுக்கு மேலே உள்ளதெல்லாம் கடைப்பிடிக்கப்படணும். இதை ஒவ்வொருவரும் செய்து சாதித்து காட்டினால் ஏது இந்த பூமியில் பஞ்சம் வஞ்சம் என்று மானுட இனம் மானுட சமூகம் சுமூகமாக வாழ என்ன அற்புதமான கருத்து நிறை பாடல். நன்றி கண்ணதாசனுக்கு, நன்றி டிஎம்எஸ்க்கு, நன்றி கே வி மகாதேவனுக்கு, நன்றி மக்கள் திலகத்திற்கு, நன்றி Thirai Mozhi சேனலுக்கு.